நாங்கள் ஆடைகளை அவிழ்க்கிறோம்னு பாலியல் தொழிலுக்கு ஆளாக்கப்பட்ட பெண் எப்படி ஆரம்பிக்கிறார்? அருவருக்கத்தக்க ஆபாசங்களை அணிந்து கொண்டுதான் நான் ஆடைகளை அவிழ்க்கிறேன். இது இதுக்குள்ள எவ்வளவு செய்தி இருக்கு தெரியுமா? குழந்தைகளைப் போல் என்னுடைய முத்தத்திலும் காமம் இல்லை. நான் சும்மா வாத்தியார் சொன்ன மாதிரி நீ பாரதின்லாம் போய் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படி பல பேரை தமிழ்நாட்டில் கெடுத்திருக்கான்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். அது அவங்ககிட்ட எல்லாம் போக முடியாது. ஐயன் ஐயன் வேற, ஐயனை விட்டுரும் தனியா. நம்ம என்ன பண்ணணும்? முயற்சி பண்ணணும். ஏன் பிள்ளைன்னு நான் பொய் சொல்லிட முடியுமா? அப்புறம் இவனுக்கு எடுத்த பாவம் எனக்கு முன்ன வந்துடும் இல்லையா? குழந்தைகளைப் போல் என் முத்தத்திலும் அந்த அந்த தொழில தள்ளப்பட்ட பெண் ஒருத்தி உள்ளத்துல என்ன இருக்குங்கிறத என்ன மருதுவரார் அது படிச்சுதான் வியப்பா இருந்து அருமையா எழுதியிருக்கான அந்த பிள்ளை. ஒவ்வொன்றா முழுமையா ஒரு புத்தகத்தை நான் படித்ததே இவன் புத்தகத்தை தான் சமீபத்தில் படிச்சிருவோம். அவனுக்கு அதுதான் நேற்று மகிழ்ச்சி. நிஜமா படிச்சிட்டீங்களா யான்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாண்டா படித்தேன்னு உண்மையையும் சொன்னேன் நான். அதில் காதலுக்கு எதுக்கு அறுபது வரி எழுதுற? அந்த ஒரு வரியை எனக்கு பிடிச்சிருந்ததே, முத்தமிட்டேன் தமிழாய் இனித்ததுங்கிறான். இதை விட காதலை வேற எப்படிடா சொல்ல முடியும்? எவ்வளவு ரொம்ப எளிதா சொல்லிட்டானே, முத்தமிட்டேன் தமிழாய் இனித்தது. மறந்துட்டேன். அதில் திருநங்கைகளை பற்றி அது இப்படி எழுதியிருக்காங்க. என்ன இப்போ என்ன சொன்ன தெரியுமா? அவன்கிட்ட எது எழுதுனாலும் அப்பாவுக்கு அனுப்பு, நான் சரி பண்ணி தரேன். நான் இப்படி தான் அந்த புது கவிதை, அந்த பழனி பாரதி இருக்கான்ல, உங்களுக்கு தெரியுமில்ல மருதுரார், பழனி பாரதி, அரியுமதி இவனுங்கெல்லாம் அறைக்கு வந்திருக்கும் போது தான் காசி ஆனந்தன் நறுக்குகள் எழுதியிருக்காரியா, நீங்களும் எழுதணும்னா எழுதுவோமேன்னு சும்மா விளையாட்டா சொன்னா அது ஒரு புத்தகம் அவன்கிட்ட இருக்கு. விபச்சாரம் ஒழிவதற்கு சர்வகட்சி கூட்டம் விளாசி முடிந்த பின்னே அம்முக்குட்டி வீட்டில்னு. கவிதையெல்லாம் ஒரு புண்ணாக்கம் கிடையாது. நிறைய படிக்கணும், நிறைய கோபப்படணும், நிறைய சிந்திக்கணும், கவிதை வந்துடும். புரியுதா? உள்ளத்துள்ளது கவிதை. உணர்ச்சி உருவெடுப்பதா மறந்து விட. உணர்ச்சி, எந்த உணர்ச்சி வேகமா? ரெண்டு தான், காமம், இன்னொன்று கோபம். போதும் உன் காதல் கவிதையில் எனக்கு அந்த ஒரு வரி தான். அது முத்தமிட்டேன் தமிழாய் இனித்தது. வாஃபர் ஐயப்பன் வழிபாட்டு உறவை பாபர் ராமருக்கும் நீட்டி துளையுங்கள்னு எழுதினேன். ஐயப்பன் கோயிலுக்கு போகிறோம் பூரா வாஃபர் சமாதியில் போய் கும்பிட்டுட்டு தான் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறான். அது மாதிரி இந்த பாபர் ராமரையும் சேர்த்துனுங்கடா, ஏன்டா சண்டை போட்டுட்டு இருக்கே, நாங்கள் தெற்க சரியா இருக்கோம் வடக்க.
கீழ வெண்மணியில் அரிஜனங்களை நாற்பத்தெட்டு பேர் எரிச்சிட்டாங்க ஒரு காலத்தில். அப்புறம் தாமிரபரணியில் அந்த தண்ணியில் முக்கிட்டாங்க. நான் ரெண்டையும் சேர்த்து எழுதுனேன், கீழ வெண்மணியில் எரித்ததற்காகவா தாமிரபரணியில் முக்கி எடுத்தீர்கள்னு. கொஞ்சம் அப்பா கூட தொடர்புல இருக்கு. உங்கள் வாத்தியாருக்கு எடுத்துருவார், உன்னை பாரதியாருங்காரு. ஒரு நல்லவராக தெரியல, நல்ல வாத்தியாரா தெரியல. என்ன சிக்கரைப்படாத எல்லாம் என்ன என்ன கெடுக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணானோ தெரியுமா? தப்பிச்சிட்டான் அவ்வளோத்துலையும். நம்மளை வச்சுட்டே ரொம்ப புகழ்வானோ. என்ன மருதுறார், ஐயா தான் கம்பர்மா இலங்கவா, என்ன ஏன் கம்பர்ன? தமிழ்நாட்டை பல பேரை புகழ்ந்தே ஒழிச்சிட்டான் உள்ள. எத்தனை பேரை க்ளோஸ் பண்ணியிருக்கானோ தெரியுமா? தமிழர்கள் ரொம்ப விவரமானவன. சிங்கமே புலியம்மா. சிங்கம் என்ன செய்யணும் ஒரு வேலுக்கும் தெரியாது. தென்பாண்டி சிங்கமேம்மா. ஆம்பளை சிங்கம் ஒரே வேலை தான் செய்யும், அவ்வளோதான் சொல்லுவேன், அதுக்கு மேலே நான் சொல்ல முடியாது. அது அது வேட்டைக்கெல்லாம் போகாது. பொம்பளை சிங்கம் வேட்டையாடி கொண்டு போட்டால் அதை போய் இது சாப்பிடும். அதுக்கு பேர் ஆங்கிலத்தில் லயன் ஷேர்மா. இந்த பெரிய பணக்காரனுங்க அந்த பங்கு போட்டு வச்சிருக்க தொழிற்சாலையில் ஒருத்தன் உழைக்காமலே திங்கிறவனுக்கு என்ன, அவன் லயன் ஷேர் எடுத்துட்டான்னு அர்த்தம், உழைக்காதவன் அர்த்தம். என்ன இங்கே தான் அந்த டீ நகரில் தான் தென்பாண்டி சிங்கமேன்னா ஏமல என்ன அசிங்கப்படுத்துறீங்க? நல்ல கவனிங்க, எல்லா மிருகங்களிலேயும் பெண் மிருகங்கள் தான் வேட்டையாடும், நான் வேட்டையாடாது. அதுக்கு தான் உங்கள் அருகம்புல்லுக்கு நான் சத்தம் போட்டதுங்க உங்கள் ஊரில், உங்கள் காலேஜில். நிறைய கவிதை எழுதுறாங்க பையங்க. பார்த்துட்டா செத்து போயிருமேன்னு தான் அதை பார்க்காமலே இருக்கேன். நிறைய பேர் எழுதி கொண்டு வருவான். நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருக்கேன்டா, என்னை விட்டுருங்க, நான் சாகும்போது மொத்தத்தையும் கொண்டு வச்சு எரிச்சிருங்க என்னோட, ஏன்டா இந்த அநியாயம் பண்ணுறீங்க? அட்டை விடு விடு, எவ்வளோ சந்தோஷமா இருக்கா. இன்னொரு பத்து வருஷம் தானே அப்படி இருப்பா. அப்பா நான் எல்லாரும் சேர்ந்து அவளை படுத்தி அவளையும் ஒரு கவிதா ஆக்கி விட்டுருவானுவோ கேட்டியா? ரெண்டு விஷயம் உனக்கு சொல்லித்தரேங்க. ஒன்று பார்க்குறியா, கோபம் வருதா, ஒரு நாலு வரி வருதா, எழுதிக்கோ, அதை திரும்ப திரும்ப சரி பண்ணு. கொஞ்ச நாளைக்கு அப்படி பண்ணணும். மரபுக்கு பயின்றால் தான் புது கவிதை வெற்றியாக வரும். முதல்ல மரபுக்கு பயின்றணும். அதுக்கு திருவாசகம் படிக்கணும். திருவாய் கண்ணதாசன் சும்மா எழுதினாரு திருவாசகம், திருவாய்மொழி, கம்பராமாயணம். அவர் உள்ள எவ்வளவு கிடந்தது கவிதையா அப்படி எழுதணும். விளையாட்டா எழுதுன, சிலுவையில் இயேசு ரத்தம் வழிய, போப்பாண்டவரோ புல்லட் ப்ரூஃபில். போப்பு எச்சரிக்கை ஆயிட்டாரு, இயேசுவையே இவன் அடிச்சானுவா நம்மளை கொன்றுவான், நம்ம சௌரியமா.
சும்மா நமக்கு நிறைய ஃபாதரில் பங்கு தந்தைகள்லாம் பழக்கம். அப்படி இது அமெரிக்காவில் டெக்சாஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு அமெரிக்க பேராசிரியர் கேட்டு அங்கேருந்து அவர் என்கிட்ட தொலைபேசியில் நல்ல தமிழில் பேசினார் அமெரிக்காக்காரர். எப்படியா அந்த புத்தகம் எழுதினீங்கன்னு விளையாட்டா அந்த பழனி பாரதியும் அறிவுமதி எழுத சொன்னா எழுதினேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இ- என்னுடைய செய்திகளை ஷார்ட் அது சுருக்கமாக்கிடும். இந்த புது கவிதைக்கு வேகமே எப்போ வரும் தெரியுமா? ஆறு வரியில் முடிச்சிடணும். அதை நீளமாக இழுக்கப்படாது, இழுத்தா தூங்கிடுவான். படிக்க என்ன பண்ணுவான், புஷத்தை ஒரு ஓரமாக வச்சுட்டு அவன் பாட்டு படுத்துக்கிடுவான். என்னன்னு நாளைக்கு படிச்சுக்கிடுவான், ரொம்ப நீளமாக இருக்கு அப்படி. புதுமை பித்தன் எழுதுவார், இன்றைக்கு யாரையா அப்பன் மடத்தனத்தை அப்படி ஏற்று பெண்டாட்டி கைப்பிடித்து பெரிய நிதை இழந்து திண்டாடி தெருவில் நின்று தீமதென சங்கரிக்க ராவணனார் காதுக்கு ரதிபோல்வாள் என் மனைவி என்று புரிதற்கு இடும்பு பல புரிந்து போகும் வழியில் பொல்லாப்பு கச்சாரம் வாலி வயிறறிய வாங்கி சுமந்து கொண்டு போய் அன்னவளை தீக்குழியில் ஏற்றி ஏந்தி அரசு அரியாசனத்தேற்றும். அவர் ஒரு கம்பராம ராமாயணத்தை ஒரே வரிசை. இவன் இங்கிலீஷில் தான் கவிதை எழுதுவான், தமிழ் எழுத மாட்டான். அவ அவன்கிட்ட என்ன சொன்னான்னு எனக்கு புரியல. ஆனால் அவனுக்கு புரியும்னா அவனுக்கு அவ பிள்ளை இல்லை. ஆனால் அவளுக்கு நல்ல தமிழ் பேர் யாழினின்னு தமிழில் பேர் சொல்லிக் கொடு. ஆமாம், அவன் தாத்தா வச்சுக்கிட்டு இங்கிலீஷ் பேசுறாள், அவளுக்கு எவ்வளோ தைரியம். இவரும் வருத்தப்பட்டார், தமிழ் அவர் தமிழினம். தமிழ் இனத்தை தமிழ் தானே ஒழிச்சுது. பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலே கலக்களஞ்சியம் தமிழிலே வந்தது. அதற்கு பிறகு தமிழர்கள் ஆண்டார்களே கலைக்களஞ்சியம் வந்ததா தமிழிலே? பெரியசாமி தூரன் என்கிற கொங்கு நாட்டைச் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய அறிஞன் பத்து கலைக்களஞ்சியம் எழுதினான் இல்லையா மருதூரா? உலகத்தமிழ் மாநாட்டின் போது அன்றைய முதலமைச்சரிடம் நான் அவரிடமிருந்தும் கேட்டதில்லை, அவருக்கு கடிதம் எழுதினேன், நீங்கள் ஒன்றுமே செய்யவில்லை, இந்த உலகத்தமிழர் மாநாட்டில் பெரியசாமி தூரனுடைய அந்த பத்து கலைக்களஞ்சியங்களை மச்சிட்டு வெளியிட்டு விடுங்கள் என்றால் அவர் தன் மகளை காரைக்கால் அம்மையாராக்க வேண்டும் என்று முயன்றாரே ஒழிய அந்த பெரியசாமி தூரனின் கலைக்களஞ்சியத்தை அவர் வெளியிட இல்லை. என்ன தமிழ் இனம்? எங்கேயாவது யாராவது செத்தா அதை வச்சு இங்கே சோறு திம்பானுங்க. போகணுண்டா, போறென்றால் போ, நீ போரிடு. நான் தப்பு வேணாம், அரசியல் வேணாம், தப்புன்னு சொல்றேன். காமராஜ்லாம் எப்படி இருந்தாருன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவர் போவார், அவர் போயிடுவார். இப்ப மழைங்கிறீங்களா, ஜம்மு காஷ்மீர்ல மழை அழுறீங்க எல்லாரும். அவன் வேற என்ன பண்ணி விட்டான், அந்த முதலமைச்சர் வேற, மழையை நானா கூட்டம் வந்தேன். நல்ல இஸ்லாமிய அப்படி சொல்லக்கூடாது, ஏன்னா மழையை மனிதர்கள் கொண்டு வர முடியாது, இறைவனை அன்றி மனிதன் மழையை உருவாக்க முடியாது என்பதனை தெரிந்த ஒரு இஸ்லாமிய முதல்வர் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. அப்துல்லா சொல்லியிருக்கக்கூடாதுல்ல.
உத்தரகாண்டுக்கு போனாலும் எல்லாரும் சிவபெருமானத்துக்கு கும்பிட தானே போனா, சிவபெருமான் தலையில தானே கங்கை இருக்கு. என்ன மருத்துவரார், அந்த கங்கை தானே வந்தது, இவனெல்லாம் கொண்டு போச்சு. அப்ப சிவபெருமானை கொண்டு கும்பிட போனா கங்கையே எடுத்துக்கிட்டுன்னு அந்த குடும்பத்தில் எவனாவது மகிழ்ச்சி அடைஞ்சானா? எங்க அப்பா சிவபெருமானை கும்பிட போனாரு, கங்கா தேவி வந்து இல்லையே, எங்க அப்பா பிழைக்கவே இல்லை தப்பி நாய்க்கு பிறந்தவனோட உங்க பக்தியே ஃப்ராடு. எல்லாம் அங்கே தானே போனீங்க, சிவனை தானே கும்பிட போனீங்க, சிவன் தலையில தானே கங்கை இருக்கு, அந்த கங்கை தானே உன்னை கொண்டு போயிட்டு. அப்ப எங்க எங்க அப்பா வந்து ஜலசமாதி அடைந்தார்னு பெருமைப்படுறதை விட்டுட்டு நல்ல வேளை எங்க சித்தப்பா பிழைத்து கொண்டாருங்க. அப்ப என்ன தெரியுது, சிவபெருமானுக்கே இவன் டேஞ்சர் பையன்னு இவனை தப்பிச்சு விட்டாரு.